இந்த ஆரம்பிச்சிட்டார்ல பிக் பாஸ் செமையா வந்து இந்த பார்வதியையும் வாட்டர்மெலனையும் பயங்கரமா தூண்டி விட்டுருக்காரு. அதுக்காக சில அதிகாரங்களும் கொடுத்திருக்காரு. சும்மாவே பார்வதியும் வாட்டர்மெலனும் வீட்டுக்குள்ள டங்கு டங்குன்னு ஆடுவாங்க. இதுக்கு அவங்க கால சலங்கைய கிட்டா இன்னும் எந்த ஆட்டம் ஆடுவாங்க அப்படின்ட்டு சில அதிகாரங்களை கொடுத்து நீங்க கியூசி டிபார்ட்மெண்ட்ல இந்த ஜூஸை வந்து அப்ரூவ் பண்றதுக்கு அந்த ஃபேக்டரியில உள்ள ஓனர்களை எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் நீங்க வந்து அவங்கள வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சட்டம் என் கையில் அப்படின்ட்டு ஒரு அதிகாரத்தையும் கொடுத்திருக்காங்க. அவங்க அவங்களோட ஜூஸை அந்த பாட்டில வந்து அப்ரூவ் பண்றதுக்கு உங்களுக்காக எந்த விதமான பணிவிடை வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபர்சன் ரூம்ல பார்வதியையும் வாட்டர்மெலனையும் கூப்பிட்டு சில விஷயங்களை சொல்லி நல்லா தூண்டி விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன் அப்படின்னம்னா கஷ்டப்பட்டு இப்படி ஒரு ஜூஸ் ஃபேக்டரி அப்படின்னு வந்து நாங்க ஒண்ணு வச்சோம் அப்படின்னம்னா நீங்க இருக்கிற எல்லாரும் இடத்த தேய்ச்சிக்கிட்டு சண்டை போடாமையா இருப்பீங்க, அதுக்கு வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்ட்டு வந்து பார்வதியும் வாட்டர்மெலனையும் தூண்டி விட்டுருக்காங்க. அது என்னென்ன இந்த சண்டையெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன எல்லாத்தையும் இந்த வீடியோல பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து பிபி ஜூஸ் ஃபேக்டரியில வந்து இந்த 6 ஓனர் இருக்காங்களே, அவங்க வந்து கியூசி அப்ரூவ் பண்ணணும். யார்கிட்ட? பார்வதி கிட்டயோ வாட்டர்மெலன் கிட்டயோ. நேத்து பூரா அப்படிதான் நடந்தது. அதுல வந்து நிறைய எக்கச்சக்கமா சொல்ல போனோம்னா முக்காவாசி பாட்டில வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு 5 கிரைட்டீரியா மூலம் என்னன்னா ஸ்மெல்லு, கலரு, ஹைஜீனிக்கு, பேக்கேஜிங்கு, இந்த மாதிரி ஒரு 5 பிரசன்டேஷன், இந்த மாதிரி ஒரு 5 கிரைட்டீரியா வச்சு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்து பிக் பாஸ் கோவப்பட்டு என்னடா கேம் விளையாட தெரியாம விளையாடுவேன் அப்படின்னு பார்வதியும் வாட்டர்மெலனையும் திட்டுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கன்ஃபர்சன் ரூம்குள்ள வச்சு என்ன பாரு வாட்டர்மெலன் எப்படி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் வந்து கியூசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோம்னா இவங்க ரெண்டும் பயந்துட்டாங்க. ஆஹா ஓவர் ஆடிட்டோமோ, ஒருவேளை வந்து கியூசியை நிறைய ரிஜெக்ட் பண்ணனால பிக் பாஸ் நம்மள சத்தம் போடுறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து பயந்துகிட்டு இல்ல இந்த 5 கிரைட்டீரியால தான் பண்ண அப்படின்னா இது பத்தாது, இதை விட நீங்க இன்னும் அவங்கள பண்ணுங்க. அதுவும் முக்கியமா எப்படி அவங்க இடத்துல போய் விசிட் பண்ணுங்க, அவங்கள உங்களை எந்த அளவுக்கு உபசரிக்கிறாங்க, உங்களை புகழ்ந்து என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்லாம் பாருங்க. பார்த்து அதை வச்சு வச்சு கூட நீங்க கியூசி வந்து பாஸ் பண்ணலாம். இந்த 5 கிரைட்டீரியா மட்டும் பத்தாதான், அது தவிர வேற என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கலாம் பார்த்து கூட நீங்க வந்து இந்த ஜூஸை அப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா உடனே இந்த பார்வதிக்கு பயங்கரமா சந்தோஷமே, எஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பாத்தீங்களா நேத்து வந்து அவங்கள வந்து நான் வேலையாகலாம் அங்க போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஒண்ணுமே அதெல்லாம் வேண்டாம், நம்மளுக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருந்தீங்கல்ல, இப்ப பாருங்க பிக் பாஸே சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னம்னா நேத்து அந்த ஜூஸ் தயாரிக்கிற இடத்துலயே வந்து அந்த மொத்த ஜூஸையும் வந்து ஒவ்வொருத்தையும் வாயிலையும் ஊத்துறது, அந்த புனலை வச்சு வாயில ஊத்துறது, அதே ஹைஜீனிக்கா இல்ல. சில பேர் கூட வந்து இங்க வந்து பாருங்கன்னு சொன்னதுக்கு வந்து வாட்டர்மெலனா அதெல்லாம் எங்க வேலை இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி தான் வந்து இன்னைக்கு பிக் பாஸ் வந்து நேத்து என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சீங்களோ அந்த தப்ப கியூசி டிபார்ட்மெண்ட் சொல்லி அவங்கள வச்சு செய்யுங்க. அது மட்டும் இல்ல, ஓனர்ஸ் வந்து தன்னோட ஜூஸை வந்து அப்ரூவ் பண்றதுக்கு டீ காஃபி என்ன கேட்டாலும் சொல்ல போனா சூப்பர் டீலக்ஸ் ரூமோட அதிகாரம், கனியோட அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்கு கியூசி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இதோட வந்து இன்னு அவுட்டுன்னு வந்து ஒரு இது வேற கொடுத்துருக்காங்க. அது இன்னுன்னு இருந்தா மட்டும்தான், அதுவும் வந்து அட் டயத்துல ஒரே ஒரு ஓனர் தான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், எப்படி ஜூஸ் தயாரிச்சிருக்கீங்க, அதை வந்து என்ன காரணத்துக்காக அப்ரூவ் பண்ணணும், எங்களை நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இன் அவுட் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அவுட்னா யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுக்காங்க. இது இல்லாம சர்டிபிகேட் ஒண்ணு வந்து பிக் பாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கியூசி சர்டிபிகேட்னு எந்த மாதிரி எல்லாம் வந்து அதுல பண்ணலாம், எந்த மாதிரி எல்லாம் வந்து அதுல ரூல்ஸ் வந்து நீங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பிக் பாஸ் லிவிங் ஹால்ல வச்சு எல்லா போட்டியாளர்களுக்கு முன்னாடி வாசிச்சுட்டு சட்டம் என் கையில் அப்படின்னு வாட்டர்மெலன் சொல்லி அதை ஃபுல்லா வாசிச்சாரு. வாசிச்ச உடனே எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. அடாப்பாவிகளா, இவங்க ஏற்கனவே சும்மாவே பண்ணுவாங்க, இப்ப இதை வேற பண்ணிட்டீங்களா, ஓவரா பண்ணுவாங்க அப்படின்ட்டு இவங்க எப்படி தாஜா பண்றது அப்படின்னு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூஸை எப்படி வந்து குவாலிட்டியா பண்ணுங்கிறத விட இப்ப இவங்களை எப்படி வந்து தாஜா பண்ணி சாம்பிராணி போட்டு சோப் போட்டு இவங்கிட்ட எப்படி வந்து அப்ரூவ் வாங்குறது அப்படி ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிதான் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சொல்லப்போனா வாட்டர்மேன் கை காலை பிடிச்சி உள்ளுக்கு அனுப்பிக்க விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விக்கல்ஸ் விக்ரம்லாம் வந்து பார்வதியை தூக்கிட்டு போறாங்க நடக்க விடாம. அதுக்கப்புறம் வந்து நீங்க பாட்டிலே சரியில்லாட்டாலும் பரவாயில்ல, எங்களை கவனிச்சோம்னா அந்த பாட்டில நாங்க அப்ரூவ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. நேரத்துல இந்த பாட்டில சின்ன ஒரு தூசி இருந்தாலும் ஒரு மடக்கல் இருந்தாலும் வந்து அப்ரூவ் பண்ணாம இருந்தாங்களே, இன்னைக்கு எது இருந்தாலும் பரவாயில்ல எங்களை வந்து நல்லா கவனிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பிக் பாஸ் வந்து அதிகாரத்தை கொடுத்து நல்லா தூண்டி விட்டாரு. அதோட வெளிப்பாடு தான் வந்து பார்வதி எல்லாத்தையும் வந்து வச்சு செய்யறது. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ பார்வதி மத்தவங்களுக்கு ஆப்படிச்சாங்களோ தனக்கு தானே ஆப்படிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா கடைசியில கூட வாட்டர்மெலன் வச்சால அவங்க ரெண்டுத்துக்கு இடையில சண்டை வந்துருச்சு. இதுக்கு இடையில வந்து வாட்டர்மெலனை வந்து பார்வதி சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க நல்லா வாங்கி தின்ன அப்படின்ட்டு. என்ன அப்படின்னம்னா இந்த கியூசி அப்ரூவ் பண்றதுக்கு நல்லா வாங்கி சாப்பிட்டுருக்காங்க போலுங்க, அதுக்காகத்தான் நான் மட்டும் தான் வாங்கி தின்னேன்னா நீ தானே தின்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியும் சொல்றாங்க. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள்னால வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பொறுமை இல்லாம இவங்க வேற ட்ரிக் பண்ணிட்டாங்க. யாரு ஜூஸ் ஃபேக்டரியில வேற ட்ரிக் பண்ணி அவங்க கடுப்பேத்தி சண்டை போட வச்சுட்டாங்க. இதுக்கு இடையில வந்து கனி வந்து சட்டம் உங்க கையில வேணா இருக்கலாம், ஆனா சட்டத்தை மீறும் போது நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம், கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த காரணமும் இதுதான். சட்டங்க அவங்க கையில வேணா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு ஒரு வந்து அநீதி நடக்கும் போது நாங்க அந்த சட்டத்தை மீறுவோம் அப்படின்ட்டு வந்து கலையரசன் வந்து அந்த டேபிள உடைக்கிறது, ஓவர் ஆடுறது அந்த மாதிரி நடந்துட்டு இருந்ததுல அது மட்டும்தான், அதுதான் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம வந்து பார்வதி சில இடத்துல வந்து அழுகுறாங்க. என்ன அழுகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே நான் ஆரம்பத்துல இருந்தே டார்கெட் பண்றாங்க, அதனால வந்து என்னால இது தாங்கிக்கவே முடியல, அது இல்லாம வந்து ஒரு வாட்டர்மெலன் வேற பயங்கரமா இது பண்றாரு அப்படின்னு தலானையை தூக்கி வாட்டர்மெலன் அடிக்கிறது, இந்த மாதிரி சண்டை பிரச்சனை எல்லாம் வந்து உள்ளுக்கு பயங்கரமா நடந்துட்டு இருக்குங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதிகாரத்தை வந்து கரெக்டான ஆள்கிட்ட வாட்டர்மெலனையும் பார்வதியையும் கொடுத்தது கரெக்டானா, இல்ல வந்து அந்த அதிகாரத்தை தெரியாம யூஸ் பண்ணி இப்படி மாட்டிக்கிட்டு கலவரத்துல எல்லாம் சேர்ந்து ஒண்ணு கூடி பார்வதியும் வாட்டர்மெலனையும் அடிக்கிறாப்புல வந்து சில விஷயங்கள் நடந்திருக்கு, அது சரிதானா அப்படிங்கிற உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.